ஆயிஷாவில் இருந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஸ்க்ரீனில் பார்க்குற இமேஜில் B.Lit கோர்ட் கேஸ் ஜட்மெண்ட் இருக்கும். இது B.Lit கோர்ட் கேஸ் ஜட்மெண்ட் கிடையாது. இது தமிழ் பண்டிட் படித்தவர்களுக்கான வழக்கு அப்படின்றது போன வீடியோவில் கமெண்ட்டில் செல்வராஜ் சார் போட்டிருந்தார். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த நகல் இது வந்து நீதிமன்றத்தோட நகல். இது வந்து தீர்ப்புன்னு சொல்கிறத விட நீதிமன்றத்தோட ஆணையை சொல்லலாம். B.Lit வித்து TPT படித்தவர்கள் தேர்வு எழுதுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அப்படி தேர்வு எழுதிய பிறகு ஹையஸ்ட் மார்க் எடுத்தாங்கன்னா அவங்க செலெக்ஷன் ப்ராசஸ்க்கு மூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ செலெக்ஷன் ப்ராசஸ்க்கு மூவ் பண்ணுற நேரத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, அவங்கள அந்த டேர்ன் ரிசர்வ்டுன்னு கொடுத்து வச்சுருக்காங்க. அந்த போஸ்ட் வந்து டேர்ன் ரிசர்வ் கொடுத்துருக்காங்க. அதில் இப்போது முன்னாடி ஒரு வீடியோவில் கண்டுபிடிச்ச மாதிரி இரண்டு ஆசிரியர்கள் பெயர் வந்து கிளியராக தெரியுது. ஏன்னா அந்த நீதிமன்றத்தோட ஆணையிலே தேவி அப்படின்ற ஒரு ஆசிரியர் சகோதரி பேரும், அதுக்கப்புறம் கலைவாணி அப்படின்ற ஒரு ஆசிரியர் சகோதரி பேரும் கிளியராக தெரியுது. சரி, இந்த ரெண்டு பேரை தவிர இன்னும் ஐந்து ஆசிரியர்கள் இருக்காங்க. இவங்க தான் அது. இந்த ஆசிரியர்கள்லாம் என்ன குவாலிஃபிகேஷனில் டெட் எழுதியிருக்காங்க அப்படின்னா, B.Lit வித்து TPT இதை வச்சு தான் டெட் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. இதற்கு தொடர்பாக தான் அந்த நீதிமன்ற ஆணை வந்திருக்கு. ஸோ B.Lit வித்து TPT முடித்தவங்க எக்ஸாம் ஏற்கனவே எழுதியிருக்காங்க, டெட் எக்ஸாம் பாஸ் ஆகியிருக்காங்க. அப்போ அவங்கள நியமனத்தில் எழுத நீங்கள் அனுமதிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இந்த வீடியோவில் என்ன கொடுக்குறேன் அப்படின்னா, இதுதான் ஆயிஷா அகாடமியோட நம்பர். ஆயிஷா அகாடமியோட communication number eight double seven eight one three six one eight one. இந்த நம்பருக்கு நான் முன்னாடி சொன்ன ஏழு ஆசிரியர்களும் கம்யூனிகேட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். ஏன்னா உங்களை எல்லாரையும் ஒன்றிணைச்சா மட்டும்தான் அந்த டேர்ன் ரிசர்வ்டுக்கான ஒரு முடிவு உங்களால் எட்ட முடியும். ஸ்க்ரீனில் தெரியுதுல eight double seven eight one three six one eight one. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் இல்லைன்னா கால் பண்ணி என்கிட்ட பேசுங்க. அந்த ஒரு மூணு ஆசிரியரோட கம்யூனிகேஷன் கிடச்சிருக்கு, மீதி நான்கு ஆசிரியர் கம்யூனிகேஷன் கிடைக்கல. இப்போ ஒட்டு மொத்தமாக ஏழு பேர் இருக்காங்க. இதில் ஏழு பேர் பார்த்தீங்கன்னா மொத்தமாக தேவி ரேங்க் கொடுத்துருக்கேன். தேர்ட்டியத் ரேங்க் தேவின்ற டீச்சரும், ஒன் நைன்ட்டி ஒனில் சுரேஷ்குமார் சார் இருக்கார். அடுத்து one ninety two Kalaivani madam இருக்காங்க. அண்ட் டூ சிக்ஸ்டி ஒனில் வனிதா மேடம் இருக்காங்க. Then three nought four Damodaran sir இருக்கார். அதுக்கப்புறம் ஃபோர் செவன்ட்டி நைனில் சரவணவல்லி மேடம் இருக்காங்க. அண்ட் ஃபோர் நைன்ட்டி த்ரீல கல்பனா மேடம் இருக்காங்க. இதில் மூணு ஆசிரியரோட பெயரும் தெரியுது, கம்யூனிகேஷனும் நமக்கு இருக்குது. ஏன்னா தேவி என்ற ஆசிரியரோட பெயரும் கலைவாணின்ற ஆசிரியர் பெயரும் நமக்கு ஜட்ஜ்மெண்ட்லேயே இருக்குது. அது அந்த தீர்ப்பு ஆணையிலே இருக்குது, தீர்ப்பு கிடையாது ஆணையில் இருக்குது. அண்ட் வனிதான்ற டீச்சரோட கம்யூனிகேஷன் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ மீதி இருக்கிற நான்கு ஆசிரியர்கள், இந்த வீடியோவை தமிழ் ஆசிரியர்கள் யார் பார்த்தாலும் தமிழ் ஆசிரியர்கள் யார் பார்த்தாலும் இந்த வீடியோவை தயவுசெய்து உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ் குரூப்லலாம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். டிபிடி முடித்த இந்த ஏழு ஆசிரியர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஆயிஷா அகாடமி நம்பருக்கு கம்யூனிகேட் பண்ண சொல்லுங்கள். இந்த ஏழு ஆசிரியர்களையும் ஒரு குழுவாக இணைச்சி செயல்பட வச்சா அவங்களுக்கான உரிமையும் கிடைக்கும், அவங்களுக்கான பணியும் கிடைக்கும். ஏன்னா இது வந்து TURN RESERVED கொடுத்ததுனால இந்த ஒரே ஒரு வழக்கு தொடர்பாக அப்படியே நிறுத்தி வச்சுருக்காங்க. இரண்டு ஆசிரியர்கள் தொடுத்த வழக்கோட ஆணையின் அடிப்படையில் மீதி இருக்கிற ஐந்து ஆசிரியர்களுக்கு TURN RESERVED போட்டிருக்காங்க. ஏன்னா வழக்கு தொடுத்தது என்னவோ இரண்டு ஆசிரியர்கள் தனித்தனியாக தொடுத்துருக்காங்க. அது இணைப்பு வழக்காக வச்சு ஆணை கொடுத்துருக்காங்க. இவங்களை எக்ஸாம் எழுத வைங்க, ஹையஸ்ட் மார்க் எடுத்தால் செலெக்ஷன் ப்ராசஸ் மூவ் பண்ணுங்கன்னு. ஆனால் இப்போ வேலை கொடுக்குற நேரத்தில் என்ன ஆச்சுன்னா TURN RESERVEDனு கொடுத்துட்டாங்க. இப்போது சில ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்கிற தேவி அண்டு கலைவாணி சிஸ்டர் அவங்கள தவிர மற்றவங்களுக்கெல்லாம் நான் ஏன் TURN RESERVED வந்துச்சுன்னு அவங்களுக்கு தெரியல. தனக்கு ஏன் இப்போது சுரேஷ்குமார் சார், வனிதா மேடம், அப்புறம் தாமோதரன் சார், சரவணவல்லி மேடம், கல்பனா மேடம், இவங்களுக்கெல்லாம் என்னென்னா நான் தான் வழக்கே போடலையே, எதுவும் பண்ணலையே, என் பேர் ஏன் இந்த மாதிரி TURN RESERVEDல வந்திருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அதனால் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற ஆசிரியர்கள் ஆயிஷா அகாடமிக்கு கம்யூனிகேட் பண்ணுங்கள். உங்களை கம்யூனிகேட் ஓவராலாக ஏழு டீச்சர்ஸையும் ஒரு குரூப்பில் இணைச்சிட்டா அடுத்து நீங்கள் எப்படி அதற்கான இணைத்தன்மை வாங்குறது, அந்த TURN RESERVEDல எப்படி உங்கள் பணி நியமன ஆணையை உறுதிப்படுத்துறதுன்னு நீங்கள் அங்கே பேசி முடிவு பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற தமிழ் ஆசிரியர்கள் இல்லை இங்கிலீஷ், ஃபிசிக்ஸ், மேக்ஸ் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ் ஆசிரியருக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட இருக்கிற தமிழ் குரூப்பில் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. இவங்க வரட்டும், இவங்க வந்து சேர்ந்தால் மட்டும்தான் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். இவங்க ஒன்றா சேர்ந்து டிஆர்பியை போய் அப்ரோச் பண்ணணும், இல்லை சம்மந்தப்பட்ட யூனிவர்சிட்டியை போய் அப்ரோச் பண்ணணும். அதுக்கு பிறகு தான் அவங்களுக்கு தெளிவான முடிவும் கிடைக்கும், பணி நியமன ஆணையும் கிடைக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர். அப்புறம் ஒன்று சொல்லணும், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் வளரணும், டெவலப் ஆகணும், இன்னும் இந்த மாதிரி கூடுதலான தகவல் தேவை அப்படின்னா இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோவை அட்லீஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ் குரூப்பில் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ் டீச்சருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது ஃப்யூச்சரில் பிஜிடிஆர்பியில் இந்த ஒரு இஷ்யூ வரும். அப்போ அந்த பிஜிடிஆர்பி இஷ்யூ வர்றதுக்கு முன்னாடியே இப்போவே நம்ம பாதுகாத்துக்கிறது நல்லது. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க தெரிஞ்ச தமிழ் டீச்சர் தமிழ் குரூப்புக்கு அனுப்புங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர். மறக்காமல் இந்த டீச்சர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்யூனிகேட் பண்ணுங்கள். ஃபாஸ்ட்டாக வித்தின் டூ டேஸ்க்குள்ளே கம்யூனிகேஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பணி நியமன ஆணை உறுதியாக்கப்படும்.